கண்ணீர் விடுறதுல நம்மளை மிஞ்சிக்க ஆளே கிடையாது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணிலேயே தண்ணி வச்சுருக்கோம் பாப்பு, உடனே அழுது காரியத்தை சாதிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆனால் உண்மை தான். இன்ன வரைக்கும் அப்படி தான் நடந்துன்னு இருக்குது. விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ சின்ன வயசில் வந்து ஹாஸ்டலில் படிக்கும் போது எங்கள் அப்பா தான் எனக்கு வரணும். எங்கள் அம்மா வந்ததும் எங்கம்மா அப்பா வரல அப்படி தான் ஃபஸ்ட்டு கேட்பேனே. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, குழந்த பாவம்னு சொல்லிட்டு சண்டே சர்ச்சுக்கு போயிட்டு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கின்னு 2 பஸ்ஸு ஏறி வந்தால் போனதும் அப்பா வரலையா நான் கேட்குறேன் நீ அப்படின்னுவாங்க. எனக்கு வந்து அப்பா வரலைன்னா ஒரு அழ வந்துடும், என்னை யாருன்னா எதுனா சொல்லிட்டா அழ வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டி வந்து ரொம்ப சரி, அது பெரிய ஸ்டோரி வேணாம். ஏன் சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து அழுதுருவாங்க. இப்போ ஒரு டெத்துக்கு போகிறோன்னு வைங்களேன், ஆண்கள்லாம் அழமாட்டாங்க. அப்படியே மனசில் கஷ்டத்தை வச்சுக்கின்னு கை கட்டிக்கின்னு மாலை போட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அமைதியாக வந்து அந்த மரியாதை செலுத்திட்டு நின்றுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து கட்டி பிடிச்சிக்கின்னு ஒப்பாரி வச்சு அழுது அவங்க கண்ணீரை வெளிப்படுத்தினா தான் அங்கே வந்து அவங்களுக்கு மனசு ஒரு திருப்தியாக ஆகும். அப்படின்னே பழகிட்டோம் நம்ம பல வருஷமாக. அதுதான் இன்னமும் போயின்ட்டுருக்கு. எனக்கெல்லாம் யாருன்னா எதிர்க்க தெரியாதவங்க கூட அவங்க கண்ணிலேருந்து தண்ணி வந்துட்டால் எனக்கும் அழ வந்துடும். அவங்க கூட பேசியிருக்கணும் பழகிருக்கணும் அப்படிலாம் கிடையாது. எதுக்கு அழுகுறாங்க தெரியலையே, அவங்க அழுகுறாங்க, அவங்க அழுகுறாங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ வலிக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அது கண்ணீராக வெளியே வருதுன்ட்டு நானுமே அழுதுருவேன். அது மாதிரி தான் இன்றைக்கி ஆர்த்தி வந்து எங்கள் கூட இவ்வளோ ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எல்லோரும் ஒன்றா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லா இவங்க தான் ஆர்த்தி. ஆர்த்தி மேடம் வந்து இன்னியோடு அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க, வரமாட்டாங்க இனிமேல். அவங்க பர்சனல் ஒர்க்குக்காக போகிறாங்க. பின்னாடி வந்து வந்து ஃப்யூச்சரில் நான் சொல்கிறேன் எதுக்காக போயிருந்தாங்க, என்னாச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அதனால தான் நான் காலையிலேருந்து ஆர்த்தி மேடம் வந்து பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிட்ட போகல. ஏன்னா ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவோம், அழுதுருவோம், எதுக்கு போகும்போது அழுதுக்குன்னு அவங்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் தூரமாகவே இருந்தேன். காலையிலேருந்து ஒரு வாரமாகவே எனக்கு மைண்டு ஃபுல்லாக கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஐயோ ஆர்த்தி போயிட்டு போகிறாளே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. ஈவினிங் வந்து அவங்களும் மனசில் அவங்களுக்குமே இப்போ நம்மளுக்கே அவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவங்க வந்து எப்படி இருந்திருக்கும் அவங்களுடைய சுச்சுவேஷன், அவங்களுடைய மைண்டு. ஒரு இடத்துல 6 மாதமாக இருந்துட்டோம், அக்கா தங்கச்சியாக பழகிட்டோம், எல்லாரும் நல்லது கெட்டது ஃபேமிலி விஷயம் பர்சனல் எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணிக்கணும், ஹாப்பியாக இருந்தோம். எப்பவுமே வந்து நிறைய பெண்கள் கூடும்போது ஃப்ரீயாக வந்து மனசுலேருந்து நம்ம வந்து பேசிப்போம், அந்த கஷ்டத்தில் அவங்கக்கிட்ட பேசி ஷேர் பண்ணிப்போம். அது மாதிரிலாம் ஒன்றா சாப்பிடுவோம், தூங்குவோம். இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும்ல. ஒரே அழுது அழுது ரொம்ப கஷ்டமாக போச்சு.